இன்றைக்கி நான் இட்லி உப்புமா பண்ண போகிறேன். அது இட்லியை இந்த மாதிரி நேற்றுக்கே வச்சது, அதை ஃப்ரிட்ஜில் வச்சு கல் போல் இருந்து அதை மிக்சியில் போட்டு இந்த மாதிரி ரொம்ப பொடுசாக பொடிச்சு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், வற்றல் மிளகு, கறிவேப்பிலை. கடாயில் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு சிவப்பு நிறம் ஆயிடுச்சு. அதில் இந்த நறுக்கி வச்சுருக்கிறதெல்லாம் கொட்டணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இனி இந்த பொடிச்சு வச்சுருக்க இட்லி பொடியை அதில் தட்டணும். தேங்காய் துருவினது அதையும் அதில் கொட்டணும். இட்லி உம் உப்புமா ரெடி ஆயிடுச்சு.